இப்ப எதுக்கு கதறாங்க? மொத்த கும்பலும் கதறுது. 1 கோடி பேருக்கு சுண்ணத்து பண்ணி விட்ட மாதிரி கதறாங்க. 1 கோடி பேருக்குஒரே நாள்ல சுண்ணத்து பண்ணிருக்காரு எங்க அண்ணன். சுண்ணத்து சிங்கம். ஒரே நாள் மொத்தம் கதறான். seeman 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 seeman. எப்படி இந்த தேர்தல் அறிக்கை பொய்யோ அப்படித்தான் பொய் சொல்லியிருக்கான். கருணாநிதியை பார்த்து தான் கம்பர் கவிதை எழுதினான்னு சொன்னா அது நல்லா இருக்குமா? kanimozhiயை பார்த்து தான் கண்ணகி போராட வந்தான்னு சொன்னா சரியா இருக்குமா? சரியா இருக்குமா? அதே மாதிரி தான் பெரியாரை பார்த்து தான் பிரபாகரன் போராடு வந்தாரும் சரியா இருக்காது. பெரியார் என்பது பிரபாகரன் என்பது மலை. எங்கள் தலைவன், தேசிய தலைவன் மேதகு பிரபாகரன் தமிழ சனி என்று சொல்லலையே, தமிழ காட்டுமிராண்டின்னு சொல்லலையே, தமிழை முட்டாள்களின் பாசைன்னு சொல்லலையே, எங்கள் தலைவன் கர்ப்பப்பையை நீக்க சொல்லலையே, எங்கள் தலைவன் களத்தில பெண்ணிய விடுதலையை, சாதி மறுப்பை, சமூக நீதியை, தமிழர் ஒற்றுமையை நிகழ்த்தி காட்டிய புரட்சியாளன். அவர் போராட வந்ததுக்கு காரணம் அவரே சொல்றாரு. பல்வேறு ஊடக சந்திப்புல என்னுடைய ரோல் மாடல் நான் எடுத்துக்கொண்டது இந்தியாவினுடைய வங்கத்து சிங்கமாக இருந்து இந்தியாவிலே முதல் கொடியை, தேசிய கொடியை 1942 அந்தமானில் ஏற்றிய இந்திய தேசிய ராணுவத்தை கட்டமைத்த எங்களுடைய சுபாஷ் சந்திர போஸை பார்த்துத்தான் நான் போராட வந்தேன் என்று தேசிய தலைவர் மேதகவே பிரபாகரன் சொல்றாரு. ஆனா பெரியாரை பார்த்து போட வந்தான். சில பேரு இறுதி ஊர்வலத்துக்கு ஆள் இல்லைன்னு சொல்லி சாகாம இருக்காங்க.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.